Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை Esther புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். விருந்திலே திராட்சரச பரிமாறப்படுகையில் ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிறது என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றான். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ராஜா சொல்றாரு எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன? ராஜாவுக்கு ஒரு பெரிய விருந்து பண்றாங்க Esther. அந்த பந்தி பரிமாறப்படுகள் ராஜா தன் மனைவியாகிய எஸ்தரை பார்த்து கேட்கிறாங்க, உன் வேண்டுதல் என்ன Esther, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு நான் கொடுக்கப்படும். நீ கேட்கிற காரியம் என்ன? இந்த ராஜ்யத்தில் பாதி மட்டும் நீ கேட்டாலும் அது உனக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. இந்த Esther புத்தகத்துல வா பார்க்கும்போது பார்த்தா ராஜா மூன்று காரியங்களை கேட்பாரு. உன் வேண்டுதல் என்ன, உன் வேண்டுதல் என்ன? அந்த மூன்று காரியங்களும் உனக்கு நான் கொடுக்கப்படும். இன்றைக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்க வேண்டுதலை நிறைவேற்றுகிற கர்த்தர், உன் வேண்டுதல் உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிற கர்த்தர். ஆகாஸ்வேரு ராஜா எஸ்தரோட வேண்டுதலை மன்றாட்ட கேட்டு மகளுக்கு பதில் கொடுப்பாரானால், இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய மன்றாட்டை கேட்கிறவர், வேண்டுதலை கேட்கிறவர். எந்த சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, உங்க வேண்டுதல் உங்களுக்கு கொடுக்கப்படும், உங்கள் வேண்டுதல் உங்களுக்கு கொடுக்கப்படும். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, Esther புத்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவள் தனக்கு வேண்டும் என்று கேட்டவைகளெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ராஜாவோட கரத்துல இருக்கிற எஸ்தருக்கு அவ்வளவும் கொடுக்கப்படுமானால், ராஜாதி ராஜாவோட பிள்ளைகளாய் பூமியில வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் தேவன் கேட்பவைகளெல்லாம் கர்த்தர் கொடுப்பேன் என்று இந்த நாள் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் யாரு? நாம் வேண்டிக் கொள்வைகள் எல்லாம் கொடுக்கிற கர்த்தர், நம்ம வேண்டிக் கொள்பவைகளெல்லாம் கொடுக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. வேண்டுதல் என்ன என்ற கேள்வி மூன்று முறை வருது. Esther அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், இந்த மூன்று முறை வருது. அது உனக்கு கொடுக்கப்படும் என்று மூணு முறையும் அவருக்கு சொல்லப்பட்டது. எஸ்தருக்கு அது உனக்கு கொடுக்கப்படும் என்று மூன்று முறையும் சொல்லப்பட்டது. தேவன் நமக்கு தேவன் எதை கொடுக்க வேண்டுமானால் அது ஆண்டவரிடம் முதலாவது நம்ம கேட்கும். ஆண்டவர் நமக்கு முதலாவது நமக்கு தேவன் எதையாவது கொடுக்க வேண்டுமானால் முதலாவது நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரை நோக்கி கேட்க வேண்டும். அப்படின்னு என்ன? வேண்டுதல் செய்ய வேண்டும், விண்ணப்பம் பண்ண வேண்டும். மத்தேயு ஏழு ஏழு சொல்லுது, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்காலும் அதே வசனம் சொல்லுது, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இன்னைக்கு அக்கம் வீட்டுல, பக்கம் வீட்டுல, உறவுகள் வீட்டுல, அண்ணன் தம்பிங்க வீட்டுல, நண்பர்களிடம் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கோம். ராஜா சொல்றாரு எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்னன்னா, அவரே கேட்கிறாரு, உன் வேண்டுதல் என்ன? இன்னைக்கு ஆண்டவர் கூட அநேக சூழ்நிலையில அன்பு மகனே மகனே உன் வேண்டுதல் என்ன, நீ கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. அநேக சூழ்நிலை நம்ம தேவனுடைய சத்தத்தை கேட்காம போயிடுறோம்.
போயிட்டு என்ன பண்றோம்? நம்ம உறவுகளிடம் கேட்கிறோம், நண்பர்களிடம் கேட்கிறோம், உடன் பிறந்தவர்களிடம் கேட்கிறோம், என்ன ஜன பந்துக்களிடம் கேட்கிறோம். இன்றைக்கு நம்ம முதலாவது ஆண்டவரிடம் கேட்க வேண்டியது, ஆண்டவரே நம்ம வேண்டுதல் செய்யணும். ஆண்டவரே என்னுடைய வேண்டுதல் இதுதான் ஆண்டவரே, இந்த வேண்டுதலுக்கு எனக்கு பதில் செய்யுங்க ஆண்டவரே, கேளுங்கள் அப்போது கொடுப்பேன் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுதல் செய்கிறவர்களா இருக்கோம். நம்ம வேண்டுதல் செய்யும் போது முதலாவது நம்ம வேண்டுதல் செஞ்சா நம்ம மூன்று காரியங்களை நம்ம அறிஞ்சிருக்கணும். கிட்டத்தட்ட நான்கு காரியங்களை கூட உங்களுக்கு சொல்றேன். தேவன் நம்மளுடைய வேண்டுதலுக்கு மறு உத்தரவு அருளுவார் என்பதை நம்ம அறிஞ்சிருக்கணும். நீ வேண்டுதல் செய்யும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். நம் ஆண்டவர் யாரு? நம்ம வேண்டுதலுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர். ஒன்று சாமுவேல் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, பெலிஸ்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் வருகிறாங்க, அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய போறாங்க என்று இஸ்ரவேல் ஜனங்க சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட வந்து சொல்லுவாங்க, எங்களுக்காய் ஓயாமல் வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்காய் ஓயாமல் வேண்டிக் கொள்ளுங்க. ஒன்று சாமுவேல் புத்தகத்துல ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்கள் வாசிக்கும் போது ஓயாமல் வேண்டிக் கொள்ளுங்க. அப்போது அவர் கர்த்தருக்கு பலி செலுத்தின போது கர்த்தர் அந்த பலியை ஏற்றுக்கொண்டு அவருக்கு மறு உத்தரவு அருளினார் என்று வேதத்துல சொல்லப்பட்ட அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வேண்டுதல் செய்யும் போது தேவன் முதலாவது நமக்கு மறு உத்தரவு அருளுவார். அது மட்டும் இல்ல, வேண்டிக் கொள்ளும் போது அஹ் இஸ்ரவேல் ஜனங்க வேண்டிக் கொள்ளும் போது மட்டும் இல்ல, யாபேசோட ஜபத்தையும் தேவன் கேட்டு மறு உத்தரவு அருளினார். நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. துக்கத்தோடு பிறந்த மகன் தான் யாபேஸ். யாபேஸ்க்கு தேவன் மறு உத்தரவு கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மறு உத்தரவு கொடுத்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம கூப்பிடும் போது நமக்கு மறு உத்தரவு கொடுவார். ரெண்டாவது, நம்ம வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் நமக்கு என்னத்தை கொடுக்கிறார்? ஞானத்தை கொடுக்கிறார். சாலமோனுக்கு விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். ஞானத்தை தேவன் கிட்ட கேட்டார். ஆண்டவரே இந்த சகல ஜாதிகளையும் ஜனங்களையும் ஆளக்கூடிய ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. கேட்ட ஞானத்தை தேவன் சாலமோனுக்கு கொடுத்தார். சாலமோனுடைய அரசாட்சி நாற்பது வருஷம் தேவன் கொடுத்த அந்த அளவெல்லாம் ஞானத்தை கண்டு சகல தேசத்தார், குடிகள், ஜனங்கள், பூமியில் சகல கோத்திரத்தார் ஆச்சரியப்பட்டு போனாங்க. தேவன் அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை தேவன் சாலமோனுக்கு கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. யாவரும் சாலமோன் தயவை நாடி வரும்படி தேவன் கிருபை செய்தார். கேட்ட ஞானத்தையும் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் ஆளுமையும் அதிகாரத்தையும் தேவன் அவருக்கு கொடுத்தார். அது மட்டும் இல்ல, ஆசரிப்பு கூடார வேலை செய்யும்படி தேவன் பெசலெயேலுக்கு தெய்வீக ஞானத்தை கொடுத்தார். நம்ம வேண்டுதல் செய்யும் போது தேவன் நமக்கு முதலாவது மறு உத்தரவு கொடுக்கிறார். ரெண்டாவது நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார். மூணாவது நம்ம வேண்டுதல் செய்யும் போது நம்ம வேண்டுதலுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. பலனை கர்த்தர் கொடுப்பார் வேண்டுதல் செய்யும் போது. வேதம் சொல்லப்பட்டிருக்கு ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் போட்டிருக்கு, நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமும், என்றென்றைக்கும் இருக்கிற அந்த அமெரிக்கையும் தேவன் சுகத்தையும் கொடுப்பார். யோபு புத்தகத்துல வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கர்த்தர் கொடுத்தார் என்று வாசிக்கிறோம்.
அவன் அவர் அவன் மேல் பிரியமாகி அவனுக்கு தேவ நீதியின் பலனை யோபுக்கு கர்த்தர் கொடுத்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நீதியின் பலனா இருக்கிற அந்த அமெரிக்கையும் சுகத்தையும் தேவன் கொடுப்பார். ஹல்லேலூயா. நீதியின் விளைச்சலை தேவன் வர்த்திக்க செய்வார். ரெண்டு கொரிந்தியர்ல வாசிக்கிறது போல நீதியின் விளைச்சலை கர்த்தர் நமக்கு வர்த்திக்க செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான்காவது, தேவன் நம்மளுக்கு வேண்டுதல் செய்யும் போது என்ன கொடுப்பார்னு பார்த்தா ஜீவனை தருவார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கும் போது, வேண்டுதல் செய்தால் அப்போது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். நம்ம வேண்டுதல் செய்யும் போது நம்ம ஜீவனை பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. அதனால தான் மூணு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கு, ஒன்று யோவான்ல மூணு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கு, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததுனால தேவனுடைய அன்பு என்னதென்று நம்ம அறிந்திருக்கிறோம். தேவன் நம்மளை எவ்வளவா நேசிக்கிறார், அவருடைய ஜீவனை நமக்காய் கொடுத்திருக்கிறார். வேண்டுதல் செய்கிற நமக்கு தேவன் அவருடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதை நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம் சொல்லுது, நித்திய ஜீவன் அளிப்பதே, நித்திய ஜீவன் அளிப்பதே அவர் நமக்கு பண்ணின வாக்கு தத்தமா இருக்குது. அவர் நித்திய ஜீவன் அளிப்பதே, நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்கு தத்தம். இன்னைக்கும் எஸ்தருடைய வேண்டுதலுக்கு மன்றாட்டுக்கு ஆகாஷ்வேரு ராஜா பலனை கொடுப்பாரானால் மன்றாட்டு கேட்கப்படும், உனக்கு ராஜ்யத்துல பாதி மட்டும் கொடுப்பேன் என்றார். இன்றைக்கு சத்தியத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை கொண்டு வாங்க. Esther எல்லாவற்றையும் ராஜா சமூகத்துல கொண்டு வந்தாங்க. நீங்களும் தேவாதி தேவனம் ராஜாதி ராஜனாம் அவர் சமூகத்துல கொண்டு வந்து நீங்க வேண்டுதல் செய்யும் போது வேதம் சொல்லப்பட்டிருக்கு, மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்போது சகலமும் உங்களுக்கு கூட கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சகலமும் கூட கொடுப்பேன் என்ற கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் செய்யுங்க, வேண்டுதல் செய்யுங்க. வேண்டுதல் செய்யும் போது தேவன் மறு உத்தரவு கொடுப்பார். முதலாவது. இரண்டாவது தேவன் ஞானத்தை கொடுப்பார். நீதியின் பலனாய் இருக்கிற அமெரிக்கம் சுகத்தையும் கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் கொடுப்பார். நாலாவது ஜீவனை நமக்காய் கொடுத்திருக்கிறார் என்பதை நம்ம ஒரு நாளும் மறந்துடாதபடிக்கு இதை இருதயத்துல வைத்தவர்களாய் எப்போது எந்நேரமும் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்கும்படி கர்த்தர் இந்த நாள் நம்மளோட பேசி கொண்டிருக்க. கண்களை மூடி நல்ல தகப்பனை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்படி பரிசுத்த சமூகத்துல எங்களுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. என்ன ஜெபிப்பது, எதுக்காக ஜெபிப்பதுன்னு அநேக பிள்ளைகள் புதிய விசுவாசிகளா இயேசு அறியாத பிள்ளைகளா இருப்பார்கள். ஆனால் இந்த நாள் கேட்ட வார்த்தையின்படி அவர்கள் ஜெபிக்க அவர்களுக்கு நீங்க கற்றுக் கொடுத்திருக்கிறீங்களே, அதற்காய் ஸ்தோத்திரம். இப்படி பரிசுத்த நாமத்துக்கு மகிமைகளை நாங்க செலுத்துகிறோம் அப்பா. இது முதல் விண்ணப்பங்களை வேண்டுதலை ஆண்டவரே, அவர்களுடைய ஜெபம் ஆண்டவரே ஒரு மாற்றங்களை கொண்டு வருமே. விண்ணப்பம் வேண்டுதல் ஒரு மாற்றங்களை கொண்டு வருமே, அதற்காய் ஸ்தோத்திரம். Esther ஜெப ஆண்டவரே விண்ணப்பம் பண்ணி ராஜ்யத்துல ஜெயத்தை பெற்றது போல சகல யூத ஜனங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பும் ஜெயத்தையும் கொடுத்தது போல இன்னைக்கு பிள்ளைகளை ஜெயம் எடுக்கிறவர்களை விண்ணப்பம் வேண்டுதல் செய்து ஆண்டவரே தெய்வீக ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொள்வர்களா கர்த்தர் வைப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய அவங்களுடைய விருப்பத்தின்படி ராஜா Esther க்கு கொடுப்பாரானால் நம்மளுடைய விருப்பத்தின்படி பரம தகப்பன் நமக்கு கொடுப்பது நிச்சயமே. சோர்ந்துராத ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, எப்போதும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Have a blessed day.